Hi friends, welcome back to Moni Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, நல்ல ஹெல்த்தியான ராகி மாவு வச்சு குக்கி ரெசிபி எப்படி செய்யலாம்னு நாங்கள் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சமானதாக இருக்கும். நீங்கள் கடைகளில் பேக்கரிகளில் எல்லாம் குக்கி வாங்காமல் இந்த மாதிரி வீட்டிலேயே ரொம்ப ஹெல்த்தியாக பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ராகி பிஸ்கெட் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போது இது செய்கிறதுக்காக ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா சரியா ஒரு கால் கப்பு போல் நம்ம வந்து நெய் சேர்க்க போகிறோம். உங்ககிட்ட நெய் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் எடுத்துக்கலாம். பட்டரும் இல்லைன்னா நீங்கள் வந்து ஆயில் கூட எடுத்துக்கலாம். நார்மலான வெஜிடபிள் ஆயில் ஒரு கால் கப்பு சேருங்க. அதுக்கப்புறமா இது கூட அரை கப்பு போல் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் சுகர் எடுத்துக்கலாம், வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லம் சேர்க்குறீங்க அப்படின்னா லேசாக வந்து ஒரு கால் கப்பு போல் தண்ணி சேர்த்து நல்லா மெல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வடித்து சேருங்க. இப்போ இவ்வளோ சேர்த்து நல்லா நம்ம வந்து இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இந்த நெய்யும் இந்த சுகரும் வந்து நாட்டு சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இனிமேல் இதில் முக்கால் கப்புக்கு நான் வந்து ராகி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து நல்ல சுத்தமான ராகி மாவு, நம்ம வீட்டிலே பவுட்ரு பண்ணி எடுத்தது. அப்புறமா இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு இது வந்து நம்ம கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் இது கம்பைன் ஆகி நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து கரெக்டாக இருக்கும். அப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் கொக்கோ பவுடர் சேர்க்கணும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து சேர்க்கணும். சேர்த்துட்டு இது கூட நான் கொஞ்சமாக நட்ஸு சேர்த்துருக்கேன். பிஸ்தா தான் ஒரு பத்து போல் எடுத்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எடை எடையாக கடி போடும்போது நல்லா க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். இது தேவைப்பட்டால் சேருங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இது இவ்வளோ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த நெய்யிலே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். ஃபஸ்ட்டு வந்து லேசாக இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண பண்ண இது நல்ல ஒரு ஈரப்பதமாக வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா கெட்டியாயிரும். ஆனால் வந்து நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வராது. அதனால இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நான் வந்து சூடான தண்ணி, வெது வெதுப்பாக இருக்கக்கூடிய தண்ணி சேர்க்குறேன். நீங்கள் வந்து இந்த தண்ணிக்கு பதிலாக பாலும் சேர்க்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் பாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுப்போம். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டான ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து தெரியும் வாரது. பிஸ்கெட் நம்ம பண்ணுறோம், குக்கி பண்ணுறோம் அப்படின்னா அந்த மாவை பொறுத்தவரை ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஜென்டிலாக இந்த மாதிரி லேசாக தான் மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி லேசாக மிக்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா தான் க்ளூட்டன் எல்லாம் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். அப்போ தான் பர்ஃபெக்டாக நம்மளுக்கு வந்து குக்கி ரெசிபி எல்லாம் செய்ய முடியும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்துட்டோம். இனிமேல் இதை வந்து உருண்டை பிடிச்சிடலாம். இப்போ உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து தேவையான அளவுக்கு சின்ன சின்ன பால்ஸாக உருண்டை பிடிச்சிக்கலாம். எல்லாமே ஒரே சைஸாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரே அளவுக்கு மாவு இந்த மாதிரி ஃபில் பண்ணி எடுங்க. அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக இந்த மாதிரி கையில் எடுத்துகிட்டு உருட்டிட்டோம் அப்படின்னா எல்லாமே ஒரே மாதிரி கிடைக்கும். இப்போது இதை லேசாக இந்த மாதிரி உருட்டிட்டு உள்ளங்கையில் வச்சு தட்டி எடுங்க இந்த மாதிரி. இனிமேல் இதில் தேவைப்பட்ட டிசைன் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி லேசாக கத்தி வச்சு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து லேசாக நீள நீளமாக கோடு போட்டுட்டு ஒரு ஸ்கொயர் ஷேப்பு, குட்டி குட்டியாக ஸ்கொயர்ஸாக இருக்கிற போல் நான் ஒரு ஷேப் வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பேக்கரிகளில் கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சரில் இருக்கும், பார்க்க நல்லா இருக்கும், அதுக்காக தான். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனிமேல் கொஞ்சம் மேலே வந்து தேவைப்பட்டால் நட்ஸ் ஏதாவது சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக பிஸ்தா மட்டும் இதில் வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு லேசாக அழுத்தி விடுங்க, அது அப்படியே இருக்கும். இப்போ அவ்வளோதான். நான் வந்து இன்றைக்கி ஓடிஜியில் தான் பேக் பண்ண போகிறேன். ஒன் எயிட்டி டிகிரியில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு நம்ம வந்து பேக் பண்ணால் போதும். கடாயில் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு நீங்கள் வந்து பேக் பண்ணால் போதும். ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு twenty min twenty five minutes bake பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வந்து வந்துருச்சு. இது வெளியே எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா சாஃப்டாக தான் இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா வெளியே எடுங்க, அப்போ சூப்பராக உங்களுக்கு ரெடியாகி வரும். இப்போ பாருங்கள், நம்மளோட ரொம்ப ரொம்ப டேஸ்டியான குக்கி, நல்லா ஹெல்த்தியான குக்கி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப மஸ்ட்டு. நீங்கள் கடையில் வாங்கி கொடுக்குறத விட இந்த மாதிரி வீட்டிலே ஹெல்த்தியாக பண்ணி கொடுக்கலாம். ஸ்கூல் கூட குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து விடலாம், ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இது உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.